Praise the Lord. Ave Maria. இன்றைக்கு மிக முக்கியமான மூன்று விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து நீங்கள் வாசிப்பீர்களானால், இயேசு கடலுக்கு அக்கறையை கடந்து கெரசேனர் என்ற பகுதிக்கு செல்லுகிறார். அங்கே எப்பொழுதும் பிசாசினால் வாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் இருக்கின்றான். இரவும் பகலும் பிசாசினால் பாதிக்கப்படுகிறவனாக, கற்களை எடுத்துக்கொண்டு தானே குத்திக் கொள்ளுகிறவனாக இருக்கின்றான் ஒரு மனிதன். என்ன நடக்குது பாருங்க. இயேசு கிறிஸ்து அந்த பகுதிக்கு சென்ற உடனேயே அவர் தொலைவில் இருந்து இயேசுவை கண்டு ஓடி வந்து அவரை பணிந்து, இயேசுவே, உன்னத கடவுளின் மகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? கடவுள் மேல் ஆணை, என்னை வதைக்க வேண்டாம் என்று சொல்லி உரத்த குரலில் கத்தினார். ஏனெனில் இயேசு அவரிடம், தீயாவியே, இந்த மனிதரை விட்டு போ என்று சொல்லியிருந்தார். பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துக்கு வருவார்னா நான் சொல்றேன், உங்களுக்கு விடுதலையை கொண்டு வருகிறார். இயேசு ஒரு இடத்துக்கு வருவார்னா நான் சொல்றேன், பிசாசுகளுக்கு டைம் முடிஞ்சு. பிசாசுக்கு தெளிவா தெரியுங்க, இயேசு கிறிஸ்து வந்துட்டானா நம்ம இனிமேல் அங்க இருக்க முடியாது. பிரச்சனை எங்கன்னா நமக்கு தெரிவதில்லை, நாம விசுவாசிக்க மாட்டேங்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இப்பொழுது இயேசு கிறிஸ்து வருகிறார். அவர் அம்மனிதரிடம் உமது பெயர் என்ன என்று கேட்க, அவர் என் பெயர் லேகியோன் என்று சொல்லி நாங்கள் பலர் என்று சொன்னதாம். லேகியோன் என்றால் பல ஆவிகள், ஒன்னு ரெண்டு இல்லைங்க, ஆயிரக்கணக்கான ஆவிகள் லேகியோன் என்றால். அவ்வளவு ஆவிகளால் பிடிக்கப்பட்டிருந்த மனிதன் மண்டியிடுகிறான் இயேசுவின் நாமத்தின் முன்பாக, மண்டியிடுகிறான் இயேசுவின் முன்பாக. ஏன்னா அவனுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து இந்த இடத்துக்கு வந்துட்டாரு, நம்ம டைம் முடிஞ்சுன்னு. பிரச்சனை என்னன்னா நீங்க விசுவாசிக்கணும். அடுத்து என்ன நடக்குது பாருங்க. அந்த பகுதியிலிருந்து தங்களை அனுப்பிட வேண்டாம் என்று அவரை வருந்தி வேண்டினார். அங்கே மலைப்பகுதிகளில் பன்றிகள் பெரும் கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. நாங்கள் பன்றிகளுக்குள் புகும்படி எங்களை அங்கே அனுப்பிவிடும் என்று தீ ஆவிகள் அவரை வேண்டின. அவரும் அவற்றுக்கு அனுமதி கொடுத்தார். பின்பு தீய ஆவிகள் வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றிகள் அடங்கிய அந்த கூட்டம் செங்குத்து பாறையிலிருந்து கடலுக்குள் பாய்ந்து விழுந்து மூழ்கியது. பாருங்க, பிசாசு என்ன கேக்குது? ஒரு பெரிய பன்றி கூட்டம் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குது, எங்களை பன்றி கூட்டத்துக்குள் அனுப்பிவிடும். பிசாசு எப்பயுமே அசுத்தமானதுக்குள்ளதான் போகும். பன்னியை போல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் நான் சொல்றேன், பிசாசோட வீடா நீங்க இருக்கிறீங்க, அழகா உள்ள வந்துருவான். பன்னியை போல் வாழ்ந்து கொண்டு அவைகள் வாழுகிற ஒரு வாழ்க்கையை போல் நீ வாழ்வாயானால் பிசாசுக்கு நீ இருப்பிடமா மாறிடுற.
அது உள்ள வந்து சும்மா விடலைங்க. என்ன நடக்குது? விழுந்து தங்களை சாகடித்துக் கொண்டதாம். தற்கொலை எண்ணம் வருகிறதா? எச்சரிக்கை. தற்கொலை எண்ணங்கள் உனக்கு வருமானால் உன் வாழ்க்கை நீ சோதித்து பார்த்து இன்றைக்கே நீ மனம் மாற வேண்டிய இடத்தில் இருக்கிறாய். லேபி ஷரதி சக்கரதி ஷரத்தி சக்கரதி ஷரத்தி சக்கரா. உன் வாழ்க்கையை நீ பரிசோதித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. சொல்லுவாங்க, பிசாசு என் வாழ்க்கையில பூந்து விளையாண்டாங்க. பூந்து விளையாடணும் விளையாடணும்னா நீ பண்ணிய போல இருந்தா தான் பூந்து விளையாட முடியும். அப்கோர்ஸ் யோபுவிடத்தில் அனுமதித்தது போல பிசாசு வரானா அது பிரச்சனை இல்லை, அது கடவுள் பார்த்துக்குவாரு. உன் வாழ்க்கை சரியா இருக்கிறதா என்பதை நினைத்து பார்க்கணும். இல்லைன்னா பிசாசு உள்ள வருவான், உன் வாழ்க்கையை முடிச்சிருவான். கடவுளை நீ குறை சொல்லவே முடியாது. Thank you Jesus. நன்றி இயேசுவே. அடுத்து என்ன நடக்குது பாருங்க. பன்றிகளை மேய்த்துக் கொண்டிருந்தவர்களோ ஓடி போய் நகரிலும் நாட்புறத்திலும் இதை அறிவித்தார்கள். நடந்தது என்னவென்று பார்க்க மக்கள் வந்தார்கள். அவர்கள் இயேசுவிடம் வந்த பொழுது பேய் பிடித்திருந்தவர், அதாவது லேகியோன் பிடித்திருந்த அவர் ஆடையணிந்து அறிவு தெளிவுடன் அமர்ந்திருப்பதை கண்டு அச்சமுற்றார்கள். இயேசு கிறிஸ்து அந்த லேகியோன் பிடித்திருந்த மனிதனை குணமாக்கி அமர வைத்திருக்கிறார். அதை பார்க்கிறவங்க என்ன என்ன பண்ணிருக்கணும்? ஆக்சுவலி மனம் மாறி இருக்கணும், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கணும், மெசியாவை ஏற்றுக்கொண்டிருக்கணும். ஆனா என்ன நடக்குது பாருங்க. நடந்ததை பார்த்தவர்கள் பேய் பிடித்தவருக்கும் பன்றிகளுக்கும் நேரிட்டதை அவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் பகுதியை விட்டு போய்விடுமாறு இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள். மனம் மாறுவதற்கு பதிலாக இயேசுவே எங்களை விட்டு போய்விடும் என்கிறார்கள். இயேசுவே இந்த இடத்தை விட்டு போய்விடும் என்கிறார்கள். இவர்களெல்லாம் இருளிலே வாழ விரும்புகிறவர்கள், பன்றிகளோடு வாழ விரும்புகிறவர்கள். தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள அவர்களுக்கு விருப்பம் இல்லை. இவர்தான் உண்மையான தெய்வம் என்று தெரிந்தும் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள இவர்களுக்கு விருப்பம் இல்லை, எண்ணம் இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த பூமியில் இருக்கத்தான் செய்கிறார்கள், இருக்கத்தான் செய்கிறார். இயேசு தெய்வம் என்று அறிந்தும் தங்கள் உலக இச்சை நாட்டங்களை விட விருப்பம் இல்லாமல், விட முடியலைங்கிறது வேறங்க, ஆனா விடவே விருப்பம் இல்லாமல் கடவுளுக்கு எதிராய் ஒரு எதிரணியில் நிற்கிறதை போல நிற்பார்களானால் அவர்களுக்கு ஐயோ கேடு என்கிறார் ஆண்டவர். லேபி ஷரதி ஷரத்தி சக்கரதி ஷரத்தி சக்கரா. அதுக்கப்புறம் என்ன நடக்குது பாருங்க. அவர் படகில் ஏறியதும் பேய் பிடித்த வந்தவர் தாமும் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார். ஆனால் அவர் அதற்கு இசையாமல் அவரை பார்த்து, உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம் மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவியுங்கள் என்றார். அவர் சென்று இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் தெக்கப்போலி நாட்டில் அறிவித்து வந்தார். அனைவரும் வியப்புற்றார்கள். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற என் சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து வருகிறார்.
பிசாசுக்கு தெரியும் அவன் டைம் முடிஞ்சுன்னு. நீ விசுவாசிப்பியானால், நீ நம்புவாயானால் இன்றைக்கு உன்னை சாட்சியாய் நிறுத்துவார். உன் வீட்டாருக்கு உன்னை சாட்சியாய் நிறுத்துவார். நீ வாழும் இடத்தில் உன்னை சாட்சியாய் நிறுத்துவார். லேபி ஷரதி ஷரத்தி சக்கரம். அவர் நிறுத்த விரும்புகிறார் உன்னை சாட்சியாக. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, நீங்களே அவருக்கு சாட்சிகள். அவரை மகிமைப்படுத்துங்க, உங்களை அவர் மகிமைப்படுத்துவார். லத்தி ஷரத்தி சக்ரா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.